சிவ சிவ சித்ரா யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். மனம் மனம் என்றால் என்ன? அது எங்கே இருக்கிறது? மனமே சரியில்லை, என்ன செய்வது? இந்த மனதின் பாகங்கள் இது எப்படி இயங்குகிறது என்பது பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். வீடியோவிற்குள் செல்லலாமா? மனமே சரியில்லை, மனசு என்றால் என்ன, மனதின் நிலைகள் என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் நாம் காண்கலாம். மனம் எங்கே இருக்கிறது? இந்த உடல் உறுப்பில் நாம் இருப்பது நாம ஸ்தூல உடம்பு. இந்த ஸ்தூல உடம்பில் இதயம், நுரையீரல், கல்லீரல் எல்லாமே நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் மனம் என்ற ஒன்று எங்கே இருக்கிறது? மனமே சரியில்லை என்று சொல்கிறோம். சில பேர் மனம் மூளையில் இருக்கிறது, சிந்திப்பதில் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் மனம் சரியில்லை என்று இதயத்தை தான் நாம் தொடுகிறோம். நம்முடைய உடல் பகுதியில் சூட்சும உடம்பில் நம்மளுடைய மனம் இதயம் இருக்கும் பகுதியில் இருக்கிறது. இந்த மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம், மாற்றானை உறவென்று நம்ப வேண்டாம் என்றெல்லாம் நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி என்றால் மனம் கண்ட திசைகளில் தறிகெட்டு சென்று கொண்டிருக்கிறது என்றுதான் அர்த்தம். மனசே சரியில்லை, மனசை சுட்டு சொல்லு, நீ உண்மையா பேசுகிறாய் என்று சொல்கிறார்கள். மனமே பொய்யானது. அப்பொழுது உள்ளம் என்றால் என்ன, நெஞ்சம் என்றால் என்ன, மனம் என்றால் என்ன? அதனால்தான் உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல், தெல்ல தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ளப்புலன் ஐந்தும் காளா மணிவிளக்கே என்று திருமூலர் பாடியிருக்கிறார். அவர் சொல்கிறார் உள்ளம் பெருங்கோயில். சில இடங்களில் சொல்கிறார்கள் நெஞ்சகமே கோயில், நினைவே சுகந்தம், அன்பே மஞ்சன நீர் பூசை கொள்ள வாராய் பராபரமே என்று தாயுமானவர் தன்னுடைய பராபர கண்ணியில் பாடுகிறார். கன்றினுக்கு சேதா கனிந்திரங்கள் போல் எனக்கு என்றிறங்குவாய் கருணை எந்தாய் பராபரமே, ஆடி திரும்பனவே அங்குமிங்கும் உன்னடிமை பாடில் திருவிதன்ன பாவம் பராபரமே, வித்தின்றி யாதும் விளைவதுண்டோ நின்னருளான் சித்தன்றி யாதும் உண்டோ செப்பாய் பராபரமே. அதில் நெஞ்சகமே கோயில், நினைவே சுகந்தம், நெஞ்சம் என்று சொல்கிறார். அவர் உள்ளம் உருகுதையா என்று பாடுகிறார்கள். மனம் உருகுதையா என்று யாரும் பாடவில்லை என்றால் மனம் என்பது மாற்றத்திற்கு உரியதாகவே உள்ளது. அப்போ நெஞ்சம் என்னும் ஒரு நிலை உள்ளது, உள்ளம் என்று ஒரு நிலை உள்ளது. மனம் என்பது மாற்றத்திற்கு உரியது, பொய் சொல்லக்கூடியது. அதனால்தான் உன் நெஞ்சை தொட்டு சொல்லு என்ற ஆசான்தான் என்று பாடினார்களே தவிர உன் மனசை தொட்டு சொல்லுன்னு யாரும் பாடலை. இந்த நெஞ்சம் கூட 50% இறைவனை சார்ந்திருக்கும், 50% மனிதனை சார்ந்திருக்கும். இந்த 50%க்குள் நான் 100க்கு 100 நான் அவர்களை விரும்புகிறேன் என்று சொல்கிறார்கள். அது சுத்த பொய். இல்லை என்றால் இன்று யாருமே கோர்ட்டு கேஸு என்று காதலித்து திருமணம் செய்தவர்கள் கோர்ட்டில் போய் நிற்க மாட்டார்கள்.
அப்போ நெஞ்சம் என்பது கூட பாதி அளவே சத்தியத்தன்மை நிறைந்தது. உள்ளம் என்று ஒன்று உள்ளது. இது மட்டுமே இறைவனை சார்ந்து பற்றி கொண்டு 100க்கு 100% இந்த உள்ளம் இறைவனை சார்ந்ததாகவே இருந்து கொண்டிருப்பதால் தான் உள்ளம் உருகுதையா என்று பாடியிருக்கிறார்கள். அப்பொழுது மனம் மூன்று நிலைகளில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. மனித ஸ்தூல உடம்பில் மனசு சரியில்லை, எல்லா மனதை தொட்டே பொய் சொல்லக்கூடியவர்கள், சத்தியம் செய்யக்கூடியவர்கள், இவர் மனம் போன போக்கில் செல்பவர்கள். சத்தியத்தை நம் உடம்புக்கு, நம் உடம்பில் உள்ள உயிருக்கு மற்றொரு பெயர் சத்தியம். சத்தியம் போய்விட்டது, சத்தியம் போய்விட்டது, அது உடம்பை விட்டு அந்த உயிர் வெளியே போய்விட்டது, சத்தியம் போய்விட்டது, சத்தியம் போய்விட்டது, செத்து போய்விட்டான். இப்படி மருகி வந்ததுதான் இந்த சத்தியம் என்ற வார்த்தை. அப்பொழுது இந்த உடம்பில் இந்த மனது என்பது சூட்சும உடம்பில் இதயம் உள்ள பகுதியில் இருப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் கருதுகிறார்கள். உள்ளம் என்பது பாதி அளவுக்கு மனித பக்கம் சேராமல் நெஞ்சத்தின் பக்கமும் சாராமல் தனித்தியங்கி இறைவனின் சார்பாக நிற்கிறது. நெஞ்சம் என்பது இருபுறமும் 50-50% சார்ந்திருப்பதால் தான் பலவிதமான மனச்சிக்கல்கள், மனத்தடங்கல்கள், ஒரு தடவை எடுத்த முடிவை மாற்றும் திறன், இதையெல்லாம் நடக்கிறது. இப்பொழுது மனதின் மூன்று நிலைகளை நாம் பார்த்தோம். மனமுருகி, திரும்பவும் சொல்கிறேன், மனம், இந்த உடம்பில் உள்ள மனம் என்பது இல்லாத ஒன்று. ஆனால் அந்த மனம் இதயம் என்று ஒன்று ஒரு இடத்தில் சூட்சும உடம்பில் உள்ளதால் மனதை தொட்டு மனமுருகி இறைவனை அடைய உள்ளம் உருகி இறைவனோடு ஐக்கியமாக வேண்டும். அப்பொழுது இறைநிலை எழுத முடியும் என்று நாம் அனைவரும் உள்ளத்தோடு கலந்து உயிராக உள்ள இறைவனை நமக்குள் இருந்து கடந்து உள்ளிருப்பவன் கடவுள். அவனை நாம் நினைத்து மனமுருகி இறைவனை வேண்டினால் இந்த யூனிவர்ஸ் என்கிற பரம்பொருள், பரம்பொருளாகிய அந்த பிரபஞ்ச சக்தி நம்முள் இணையும். நாம் இறைவனை காணலாம். மனத்தின் நிலை இதுதான். எல்லோரும் இறைவழி நாடி நாம் நலம் பெறுவோமாக என்று கூறி வாழ்த்தி வணங்குகிறேன். எல்லோரும் இன்புற்றிருப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்று கூறி இந்த யூடியூப் சேனலில் அனைவரையும் வரவேற்று அனைவரும் நல்நிலை பெற இறைவனை வேண்டி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்களை மீண்டும் மீண்டும் பெற்று வாழ்வில் நாம் சிறந்த நிலை பெற சிவ சிவ சித்ரா யூடியூப் சேனலை மீண்டும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து எனக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அப்பொழுதுதான் நான் போடும் நல்ல பதிவுகள் மீண்டும் மீண்டும் உங்களை சென்றடையும். ஆதரவு தந்தமைக்கு நன்றி, வணக்கம்.